Hi friends, welcome to Karpagam channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாலாக்கீரை உருளைக்கிழங்கை வச்சு ஒரு சப்ஜி பண்ண போகிறோங்க. இந்த சப்ஜி சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். சப்பாத்திக்கு ஒரே மாதிரி செஞ்சு செஞ்சு போர் அடிச்சிருச்சுங்களா? இந்த மாதிரி ஒருக்கா சப்ஜி பண்ணி பாருங்க, டேஸ்ட் வேற லெவலில் இருக்குங்க. இது எப்படி பண்ணலான்னு சொல்லிட்டு பார்க்கலாமா? ஸ்டவ் ஆன் பண்ணி கடாய் வச்சிருக்குங்க. கடாய் காஞ்சிருச்சு, எண்ணெய் விட்டுக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்குங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. ஜீரகம் போட்டுக்கலாங்க. கொஞ்சமாக பெருங்காயத்தூள். இப்போ ஒரு வெங்காயம் போட்டுக்கலாங்க. ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதக்கிக்கலாங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ இதில் வந்து பூண்டு நாலு பல்லு எடுத்து கட் சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. அதே மாதிரி இஞ்சியும் ஒரு பச்சை மிளகாய் இப்போ இதையும் போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கிக்கலாங்க. ஒரு ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நல்லா வதக்காச்சுங்க. இப்போ நம்ம இதில் ஒரு உருளைக்கிழங்கு போட்டுக்கலாங்க. தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ இது ரெண்டு ஒரு ரெண்டு செகண்டுக்கு இதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ ரெண்டு நிமிஷம் ஆகி ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம இதில் பட்டாணி போட்டுக்கலாங்க. பட்டாணி ஒரு கிண்ணம் பட்டாணிங்க, பச்சை பட்டாணிங்க. அப்படி பச்சை பட்டாணி கிடைக்கல அப்படின்னா காஞ்ச பட்டாணி ஓவர் நைட் ஊற வச்சுக்கோங்க. இப்போ இதில் வந்து மீடியம் சைஸ் தக்காளி ரெண்டு, கொஞ்சமாக உப்பு. இப்போ இதையும் நல்லா வதக்கிக்கலாங்க. நல்லா வதக்காச்சுங்க. இதுலேயே பாருங்க, பட்டாணி உருளைக்கிழங்கு இதுலேயே அரை வேக்காடு வெந்திருக்குங்க. இப்போ நம்ம இதில் மிளகாய் தூள்லாம் போட்டுக்கலாம். பியூர் மிளகாய்த்தூள் ஒரு ஸ்பூன், மல்லித்தூள் ஒன்றரை ஸ்பூன், மஞ்சத்தூள் கால் ஸ்பூன், சில்லி ஃப்ளெக்ஸ் கால் ஸ்பூன், கஸ்தூரி மெத்தி ஒரு ஸ்பூனுங்க, சின்ன ஸ்பூனில். இப்போ இதையும் போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி மிளகாய்த்தூள் போட்டுக்குங்க. இப்போ இது நல்லா இதையும் ரெண்டு செகண்ட் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பாலக்கீரை போட்டுக்கலாங்க. நல்லா வதக்கியாச்சு. இப்போ பாலக்கீரை போட்டுக்கலாம். பாலக்கீரை ஒரு கட்டு எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேங்க. நான் ஒரு கட்டு ஃபுல்லாக போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்குங்க. நல்லா வதக்கிக்கலாங்க. தண்ணி ஊற்றிடாதீங்க. கீரையிலேயே தண்ணி இருக்கும், அதுலேயே குக் ஆகிடும். அதுலேயே தான் குக் பண்ணணும். நம்ம ஸ்டவ்வை மீடியமாக வச்சு நம்ம தட்டு போட்டு மூடிட்டா உருளைக்கிழங்கு பட்டாணி கீரை எல்லாமே சூப்பராக குக் ஆகிடுங்க. தண்ணி மட்டும் ஊற்றிடாதீங்க, அந்த டேஸ்ட்டு போயிடும். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம தட்டு போட்டு மூடிடலாங்க. ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம கீரை எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். தட்டை எடுத்து பார்க்கலாங்க, கீரை எப்படி வெந்திருக்குன்னு சொல்லிட்டு.
கீரைலாம் வெந்துருச்சுங்க. ஆனால் பாருங்கள், நான் தண்ணி கீரை தண்ணியே விடலை. கீரையில் இருக்கிற தண்ணி தாங்க. எப்படி எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். இப்போ இப்போ இந்த தண்ணியெல்லாம் இஞ்சணுங்க, அப்போ தான் வந்து நல்லாயிருக்கும். தண்ணி இஞ்சிட்டும் நம்ம தட்டை ஓப்பன் பண்ணி விட்டுறலாம். தண்ணி நல்லா இஞ்சிடுச்சுங்க. இப்போ நம்ம ஃபைனலாக இதில் வந்து அரை ஸ்பூன் கறி மசாலா, கொத்தமல்லி தழை இதையும் போட்டுக்கலாம். இப்போ இது ரெண்டு செகண்டு கிளறிக்கலாங்க. அவ்வளோதாங்க, நம்ம சப்ஜி ரெடி ஆயிடுச்சுங்க. ரெண்டு செகண்ட் ஆயிடுச்சுங்க. நம்ம இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நமக்கு சப்ஜி ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி ஒருக்கா செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. ஏன்னா டெய்லி ஒரே மாதிரி சப்பாத்திக்கு பண்ணுறதுக்கு நமக்கு இந்த மாதிரி ஒருக்கா பண்ணி பாருங்கள். ஹெல்த்தி ஃபுட் வேறு, கீரை பட்டாணிலாம் போட்டிருக்கோம், சத் ஹெல்த்தியாகவும் இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லதுங்க. இந்த மாதிரி ஒருக்கா பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் பார்க்கலாம். Okay, thank you.